அன்னாசி பழத்தின் தோலை தூக்கி எறிய வேண்டாம். அன்னாசி பழ தோல், இஞ்சி மற்றும் இலவங்கப்பட்டையை நீரில் சேர்த்து சுமார் 15 நிமிடங்கள் கொதிக்க வைக்கவும். பிறகு வடிகட்டி காலை மற்றும் மாலை தினமும் 2 கப்புகள் குடித்தால் உடலில் உள்ள கொழுப்பை கரையச் செய்யும். இதனால் வயிற்று உப்புசத்து குறையும், தொப்பையை கட்டுப்படுத்தப்படும், செரிமானம் மேம்படும், வளர்ச்சிதை மாற்றம் வேகமாகும். இது இயற்கையான இனிப்பு காரணமாக இனிப்பு பொருட்கள் சாப்பிடும் ஆசையையும் குறைக்கும். உங்களுக்கு ஹீமோகுளோபின் குறைவா? கொலஸ்ட்ரால் அளவு அதிகமா? மன அழுத்தம் தொடர்ந்து இருக்கிறதா? இரவு தூக்கம் சரியாக வரவில்லையா? கண் பார்வை மங்கலாக தோன்றுகிறதா? இந்த பிரச்சனைகளுக்காக இனிமேல் அடிக்கடி மருத்துவமனைக்கு போக வேண்டிய அவசியமில்லை. இந்த எளிய 14 நாள் இயற்கை முறையை மட்டும் தொடர்ந்து பின்பற்றுங்கள். பீட்ரூட், இஞ்சி மற்றும் எலுமிச்சை சாற்றை சேர்த்து ஜூஸாக செய்து அதில் சிறிதளவு தேன் கலந்து தினமும் குடிக்கவும். இந்த ஜூஸை 14 நாட்கள் தொடர்ந்து குடித்தால் இரத்த ஓட்டம் சீராகி உடலுக்கு தேவையான ஆற்றல் அதிகரிக்கும். இதன் மூலம் பல உடல்நலப் பிரச்சனைகள் குறையத் தொடங்கும். இந்த ஜூஸை சரியாக 14 நாட்கள் தினமும் குடித்து பாருங்கள். உங்கள் உடலில் ஏற்படும் நல்ல மாற்றத்தை நீங்களே உணர்வீர்கள். இஞ்சியை சிறு துண்டுகளாக நறுக்கி மிக்சியில் அரைத்து சாறு எடுக்கவும். அதேபோல் நெல்லிக்காய் மற்றும் எலுமிச்சை பழத்தையும் தனித்தனியாக சாறு பிழிந்து வைத்துக் கொள்ளவும். பின்னர் ஒரு டம்ளர் தண்ணீரில் இந்த 3 சாறுகளையும் சேர்த்து அதனுடன் சிறிதளவு தேன் மற்றும் ஒரு சிட்டிகை உப்பு கலந்து நன்றாக கலக்கி குடிக்கவும். இவ்வாறு தயாரிக்கப்பட்ட இந்த பானத்தை குடிப்பதால் இதயம் பாதுகாக்கப்படுவதுடன் உடலில் தேங்கியுள்ள தேவையற்ற கொழுப்பை கரைக்கவும் உதவுகிறது. பெண்களுக்கு ஒரு வரப்பிரசாதம், மார்பு மற்றும் வயிற்றுக் கொழுப்பை குறைக்க உதவும் ஆளிவிதை. ஒரு வாணலியில் 20 முதல் 30 கிராம் வரை ஆளிவிதைகளை எடுத்துக் கொள்ளுங்கள். அவற்றை குறைந்த தீயில் கருகாமல் 2 முதல் 3 நிமிடங்கள் வரை லேசாக வறுக்கவும். வறுத்த விதைகளை நன்றாக ஆற வைத்து பின்னர் மிக்சியில் பொடியாக அரைத்துக் கொள்ளுங்கள். இந்த பொடியை சுத்தமான கண்ணாடி பாட்டிலில் சேமித்து வைத்துக் கொள்ளலாம். தினமும் ஒரு தேக்கரண்டி ஆளி விதை பொடியை ஒரு கண்ணாடி தண்ணீரில் கலந்து குடிக்க வேண்டும். இந்த பொடியை தினசரி உட்கொள்வதால் மார்பகம், இடுப்பு மற்றும் குறிப்பாக வயிற்றுப் பகுதியில் உள்ள கூடுதல் கொழுப்பை குறைக்க விரைவாக உதவுகிறது. ஆளி விதையில் நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் இதை எடுத்துக்கொள்ளும் போது நாள் முழுவதும் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது மிகவும் அவசியம். இது செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கும்.